செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் யுத்தம் செய்தாய் என்னுள்ளே, அத்தியாயம் பத்தொன்பது. வாங்க மாப்ள, வா கீர்த்தனா என்று மாப்பிள்ளையையும் பெண்ணையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர் கீர்த்தனாவின் பெற்றோர். அவர்களுக்கு சிறு புன்னகையை பதிலாக கொடுத்து மனைவியுடன் மாமனார் வீட்டுக்குள் நுழைந்தான் மணிவர்மன். உட்காருங்க மாப்ள, நல்ல வெயில்ல வந்திருக்கீங்க, ஜூஸ் குடிக்கிறீங்களா என்று உபசரித்தார் வனிதா. கொஞ்சமா கொடுங்க அத்த என்றதும், இதோ மாப்ள என்று உள்ளே சென்ற அன்னையின் பின் தானும் சென்றாள் கீர்த்தனா. வாடி, நீயும் ஜூஸ் குடிக்கிறியா என்று மகளிடம் கேட்டார். எனக்கு வேண்டாம்மா, ஜூஸ் குடிச்சா சாப்பிட முடியாது, அவருக்கு மட்டும் கொடுங்க என்றாள். ஏண்டி சீக்கிரமே வந்திருக்க வேண்டியதானே, சாப்பிட்ற நேரத்துக்கு சரியா வரணுமா என்று மனத்தாங்களுடன் கேட்டார். காரணம் தெரிஞ்ச நீங்களே இப்படி கேட்டா எப்படிமா? ஆமா எங்க அக்காவை காணோம் என்று மெல்லிய குரலில் கேட்டாள். அவ ரூம்ல தான் இருக்கிறா, வெளியே வந்து வாங்கன்னு மட்டும் கூப்பிட சொன்னதுக்கு மாட்டேன்னு வீம்பு புடிச்சு போய் உள்ள உட்காந்துருக்கா. இது ஏன் தான் இப்படி இருக்கிறாளோ தெரியல என்று வனிதா கவலையாக புலம்ப, விடுங்கம்மா, அவ வந்து வரவேற்கணும்னு நாங்க காத்திருக்கல, சொல்லப்போனா நாங்க கிளம்புற வரைக்கும் அவ உள்ள இருக்கிறதா நல்லதா தோணுது எனக்கு என்றாள் கீர்த்தனா. அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா நிக்கிறீங்க, என்னமோ போடி, இது எங்க போய் முடிய போகுதோ என்று கவலையுடன் புலம்பியபடி பழசாரை எடுத்து டம்ளரில் ஊற்றி மகளின் கையில் கொடுத்தார். போய் மாப்பிள்ளை கொடுத்துட்டு வா என்றதும் கீர்த்தனா சென்று கணவனுக்கு கொடுத்தாள். சாப்பாடு ரெடியான்னு அம்மா கிட்ட கேளுமா, பெரிய மாப்பிள்ளை வேற வரேன்னு சொன்னாரு, அவரை வேற இன்னும் காணோம் என்றார் திருமலை. சாப்பாடு மெதுவா ரெடி பண்ணட்டும் மாமா, சகல வரட்டும், நாங்க சேர்ந்தே சாப்பிடுறோம் என்றான் மணிவர்மன். கதிர்வேலனுக்கும் மணிவர்மனுக்கும் ஒரே வயதுதான் என்பதால் அண்ணா தம்பி என்று இல்லாமல் இருவரும் சகல என்றே விழித்துக் கொண்டனர். சரிங்க மாப்ள என்ற திருமலை அவனுடன் பேசிக் கொண்டிருந்தார். கதிர்வேலனின் வருகைக்காக அவர்கள் காத்திருக்க, ஆனால் அவன் வரும் வழியைத்தான் காணவில்லை. மதியம் இரண்டு மணி ஆனது. இந்த பெரிய மாப்பிள்ளைய வேற இன்னும் காணோம், சின்ன மாப்பிள்ளை எவ்வளவு நேரம் தான் சாப்பிடாம வெயிட் பண்ணுவாரு, அவர் சாப்பிட்றாரான்னு கேளு கீர்த்தனா, பெரிய மாப்பிள்ளை வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டான்னு சொல்லு என்றார் வனிதா. கீர்த்தனா சென்று கணவனிடம் சாப்பிட சொல்ல அவன் கதிர் வரட்டும், தனக்கு அவசரமில்லை என்று விட்டான். இந்த மீனாவும் அமுக்குடி மாதிரி உள்ளேயே உட்காந்துகிட்டு இருக்கிறா, அவ புருஷன் இன்னும் வரலையே, போன் போட்டு எப்ப வராருன்னு கேட்கலாம்ல, அதை செய்ய மாட்டா என்று மூத்த மகளை திட்ட ஆரம்பித்தார் வனிதா. விடுங்கம்மா, மாமா வரும்போது வரட்டும் என்ற கீர்த்தனா தன் அம்மாவை சமாதானம் செய்ய வேண்டியதாயிற்று. இரண்டரை மணி அளவில்தான் வந்து சேர்ந்தான் கதிர்வேலன். சாரி சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என்று மன்னிப்பு கேட்டுக்கொண்டே வந்தவனை பார்த்து, பரவாயில்ல சகல என்றான் மணிவர்மன். நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் என்று மனைவியின் அறைக்குள் சென்றவன் படுக்கையில் குழந்தையுடன் படுத்திருந்த மனைவியை பார்த்து அப்படியே நின்றான்.
மீனா என்றழைக்க சாவகாசமாக திரும்பி பார்த்தாள். வெளியே உன் தங்கச்சியும் மாப்பிளையும் வந்திருக்காங்க, நீ என்ன படுத்திருக்க என்று கேட்டான். வேற என்ன செய்ய சொல்றீங்க? வந்தவங்கள வாங்கன்னு சொன்னியா இல்லையா? இதனை ஏன் வீடா வாங்கன்னு வரவேற்க? எங்க அப்பாவும் அம்மாவும் வரவேற்றிருப்பாங்க என்று உதட்டை சுழித்து அலட்சியமாக சொன்ன மனைவியை பார்த்து முறைத்தான். அவள் அதற்கெல்லாம் அசரவே இல்லை. இவள் அடங்க மாட்டாள் என்று நினைத்தவன் தலையை குலுக்கிவிட்டு குளியல் அறைக்குள் சென்று கை கால் முகத்தை கழுவிவிட்டு வந்தான். அவள் அப்போதும் அப்படியே படுத்திருக்க, சாப்பிடவாது எழுந்து வருவியா, இல்ல அதுக்கும் உன்னை வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா என்று கோபத்துடன் கேட்டான். மெல்ல எழுந்து கலைந்திருந்த தலையை சரி செய்து கொண்டாள். குழந்தை கட்டிலில் உறங்கிக் கொண்டிருக்க அணைவாக தலையணையை வைத்துவிட்டு கணவனுடன் வெளியே வந்தாள். அப்போதும் தங்கையையும் அவள் மாப்பிள்ளையையும் வரவேற்காமல் அவர்களை கண்டு கொள்ளாமல் கணவனுடன் சாப்பிட அமர்ந்தாள். மீனாவைப் போலவே கீர்த்தனாவும் மணிவர்மனும் கூட அவளை பொருட்படுத்தவில்லை. அந்த சூழ்நிலையே சற்று சங்கடப்படுத்துவதாக இருந்தது. அந்த நிலையை மாற்றத்தானே பேச்சை ஆரம்பித்தார் திருமலை. ரொம்ப வேலையா மாப்ள, காலையிலேயே ஓமலூர்ல இருந்து வந்துருவேன்னு சொல்லியிருந்தீங்க, இப்ப இவ்வளவு நேரம் ஆயிருச்சு என்றார். நான் காலையிலேயே சேலத்துக்கு வந்துட்டேன் மாமா, சென்டர் வரைக்கும் போயிருந்தேன். இன்னைக்கு வேலைக்கு புதுசா ஒரு பையன் வரேன்னு சொல்லியிருந்தான். இப்பதான் அவன் படிச்சு முடிச்ச பையன். சரி வந்தா நல்லதுன்னு அவனை பார்த்து பேசுறதுக்காக தான் சென்டர்ல வெயிட் பண்ணேன். ஆனா பாருங்க, அவன் வரவே இல்லை. ஃபோன் போட்டு பார்த்தா எடுக்கவும் இல்லை. நான் காத்திருந்தது தான் மிச்சம். இதுக்கு மேல அங்க இருந்தா சரி வராதுன்னு கிளம்பி வந்துட்டேன் என்றான். ஏமாமா, நான் நின்ன பிறகு வேற யாரும் வேலைக்கு ஆள் கிடைக்கலையா என்று கேட்டாள் கீர்த்தனா. இல்ல கீர்த்தனா, ஒருத்தன் வந்தான், ரெண்டு நாள் தான் வேலை பார்த்தான். மூணாவது நாள் எனக்கு பெங்களூர்ல வேலை கிடைச்சிருச்சு, அதுக்கு போறேன்னு போயிட்டான். என்னடா திடீர்னு இப்படி சொல்றேன்னு கேட்டா, அவன் பெங்களூர்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஒரு மாசம் வெயிட் பண்ணி பார்த்தானா, ஒரு பதிலும் அங்கிருந்து வரலன்னதும் என்கிட்ட வேலைக்கு சேர்ந்திருக்கான். அவன் இங்க வேலைக்கு சேர்ந்த நேரம் அவனுக்கு அங்கிருந்து வேலையில வர சொல்லி அழைப்பு வந்துருச்சு. இப்ப இதுல பிரச்சனை என்னன்னா, உன் கூட வேலை பார்த்தானே அந்த முரளி, அவனும் இப்ப வேலையை விட்டு நிக்கிறேன்னு சொல்றான். மேற்படிப்பு படிக்க போறானா. இப்படி எல்லாரும் போனா என்ன பண்றதுன்னு தெரியாம தலையை பிச்சுக்கிட்டு இருக்கேன் என்று புலம்பினான். கீர்த்தனா அமைதியாக இருக்க, நீ வேலைக்கு வரமாட்டேன்னு சொன்னதுல இருந்து இப்படித்தான் திண்டாடிக்கிட்டு இருக்கேன் என்றான். அவள் அப்போதும் அமைதியாக இருக்க மணிவர்மன் மனைவியை பார்த்தான். அவள் அங்கிருந்து வேலையை விட்டு நின்ற விஷயம் அவனுக்கு தெரியாது. அதை பற்றி பேசும் சந்தர்ப்பமும் தனிமையில் கீர்த்தனாவுக்கு கிடைக்கவில்லை. நீங்க சொல்லுங்களேன், நீங்க ஊருக்கு போன பிறகு கீர்த்தனா வீட்டுல தானே இருப்பா, கொஞ்ச நேரம் ஒதுக்கி கம்ப்யூட்டர் சென்டரை கொஞ்சம் பாத்துக்க சொல்லுங்களேன் சகல என்று திடீரென மணிவர்மனிடம் கேட்டு வைத்தான் கதிர்வேலன். அவன் அப்படி கேட்பான் என்று அவர்கள் யாருமே எதிர்பார்க்கவில்லை. அதிலும் கீர்த்தனா திடுக்கிட்டு போனாள். கணவன் சம்மதம் சொல்லிவிடக்கூடாது என்று அவனை தடுக்க அவனின் புறம் திரும்பினாள். அவனோ அவளை பார்க்கவே இல்லை. தான் வேண்டாம் என்று சொன்ன பிறகும் பெரிய மாப்பிள்ளை ஏன் இப்படி செய்கிறார் என்று திருமலைக்கு கடுப்பாக இருந்தது. ஆனாலும் மாப்பிள்ளையிடம் அப்படி நேராக கேட்டுவிட முடியாமல் அமைதியாக இருந்தார்.
இவர் ஏன் அந்த ஆளுகிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்காரு என்று எரிச்சலுடன் கணவனை தனக்குள் திட்டிக் கொண்டாள் மீனா. கதிர்வேலனோ யார் என்ன நினைப்பார்கள் என்ற கவலையெல்லாம் படவே இல்லை. அவனுக்கு இப்போதைக்கு வேலை நடக்க வேண்டும். புதிதாக ஆரம்பித்த தொழில், பயிற்சி ஆசிரியர்கள் இல்லை என்றால் கம்ப்யூட்டர் சென்டரை இழுத்து மூடிவிட்டு போக வேண்டியதுதான். அந்த நிலைக்கு விட்டுவிடக்கூடாது என்பதில்தான் அவன் முனைப்பாக இருந்தான். அதனால் நல்ல பதில் சொல்ல வேண்டுமே என்று மணிவர்மனையே பார்த்து கொண்டிருந்தான். இதுல முடிவெடுக்க வேண்டியது நான் இல்ல சகல, கீர்த்தனா தான் முடிவு செய்யணும். அவ வேலைக்கு போக பிரியப்பட்டா அதை நான் தடுக்க மாட்டேன் என்றான் மணிவர்மன். கூடிய விரைவில் இப்படி சொன்ன கணவனை மாற்றி சொல்லப் போகிறான் என்பதை அறியாமல் கணவனை காதல் பொங்க பார்த்து வைத்தாள் கீர்த்தனா. என்ன சகல இப்படி சொல்றீங்க? கீர்த்தனா தான் வரவே மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறாளே, நீங்க சொன்னாலாவது வருவான்னு நினைச்சேன், நீங்களும் கையை விரிச்சிட்டீங்க என்றான். இப்போது மணிவர்மன் மனைவியை பார்க்க அவளோ தன் அக்காவை பார்த்து கொண்டிருந்தாள். மீனாவோ கடுகடு முகத்துடன் சாப்பிடுவது போல குனிந்து கொண்டாள். மணிவர்மனுக்கு ஏதோ புரிந்தது போலும் இருந்தது, புரியாதது போலும் இருந்தது. தனாவுக்கு பிடிக்கலன்னா கம்பல் பண்ண வேணாம் சகல, மனசுக்கு பிடிக்காம ஒரு வேலையை செய்ய வைக்க முடியாது. நீங்க பேப்பர்ல விளம்பரம் கொடுங்க, வேலைக்கு ஆள் வரலாம். இப்பெல்லாம் ஒரு வேலைக்காக நிறைய பேர் காத்து கிடக்காங்க, அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கட்டும் என்ற அந்த பேச்சிற்கு முற்றுப்புள்ளி வைத்தான் மணிவர்மன். ஏற்கனவே பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துருக்கேன் சகல, திரும்ப ஒரு முறை கொடுத்து பார்க்க வேண்டியதுதான் என்ற கதிர்வேலனும் மேற்கொண்டு அப்பேச்சை விட்டுவிட்டான். ஆனாலும் தொழிலை நினைத்து அவனுக்கு உள்ளுக்குள் பதைத்து கொண்டுதான் இருந்தது. கணவனின் கவலை முகத்தை கண்ட மீனாவிற்கு இதை வைத்து தன்னை இன்னும் என்னவெல்லாம் திட்டுவானோ என்று பயமாக இருந்தது. ஏற்கனவே அவளால் தான் கீர்த்தனா வேலையை விட்டு நின்றாள் என்ற கோபம் அவனுக்கு நிறையவே இருந்தது. இப்போதும் வேலைக்கு ஆள் கிடைக்காமல் பயிற்சி மாணவர்களும் குறைய ஆரம்பித்தால் அவளை இன்னும் திட்டி தீர்த்து விடுவான் என்று நினைத்துக் கொண்டாள். இந்த கீர்த்தனாவுக்கு ரொம்பதான் திமிரு. என் புருஷன் இவ்ளோ தூரம் இறங்கி வந்து கேக்குறாரே, வேலைக்கு வரேன்னு சம்மதிச்சா என்ன? அதை விட்டு தலகணம் பிடிச்சு போய் அலையறா என்று கருவி கொண்டாள். உண்டு முடித்ததும் ஆண்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க கீர்த்தனா அன்னையுடன் அமர்ந்திருந்தாள். சொல்லிக்கொண்டு கிளம்பலாம் என்று மணிவர்மன் நினைத்துக் கொண்டிருந்த போது, சாயங்காலமா கிளம்பலாம் மாப்ள, நீங்க கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்களேன் என்றார் திருமலை. ஆமா சகல, சாயங்காலம் காஃபி டிஃபன் சாப்பிட்டு அப்புறம் கிளம்புங்க. மாமா அத்தைக்கு உங்க பொண்ணு கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கணும்னு ஆசை இருக்கும்ல என்றான் கதிர்வேலன். மணிவர்மன் மனைவியை பார்க்க அவள் அன்னையுடன் ஏதோ சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருந்தாள். அதற்கு மேலும் கிளம்பலாம் என்று சொல்ல முடியாமல் மாலை வரை இருக்க சம்மதித்தான். கீர்த்தனா, மாப்பிள்ள ரெஸ்ட் எடுக்க ஏற்பாடு பண்ணுமா என்று தந்தை அழைத்த பிறகுதான் எழுந்து வந்த கீர்த்தனா, ரெஸ்ட் எடுக்க போறீங்களா என்பது போல கணவனை பார்த்தாள். கிளம்புவதாகத்தானே பேச்சு என்பதால் அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. நீ போய் பேசிட்டு, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன் என்று கணவன் சொன்னதும் தனக்காக பார்க்கிறான் என்பது புரிய புன்னகையுடன் அவனை தனது அறைக்குள் அழைத்து சென்றாள். அறைக்குள் சென்றதும் கணவனை நெருங்கி எக்கி நின்று அவன் கன்னத்தில் தன் இதழை பதித்தாள். அவளின் இடையை சுற்றி கையை போட்டு தன்னோடு அணைத்துக் கொண்டவன், இப்ப எதுக்கு இது என்று புருவம் உயர்த்தி கேட்டான்.
நீங்க எனக்காக தானே ஈவினிங் போலான்னு சொன்னீங்க என்ற ஆசையுடன் கேட்டவளுக்கு புன்னகையை மட்டும் பதிலாக தந்தான். மீண்டும் அவன் கன்னத்தில் அவள் முத்தமிட வர முகத்தை திருப்பி அதை தன் இதழ்களில் வாங்கிக் கொண்டான் அவன். You moms! அவள் போலி கோபத்துடன் அவன் மார்பில் அடிக்க, ரெண்டு நாள் பாடம் நடத்திருக்கேன், அப்புறமும் தப்பா ஆன்சர் எழுதுனா என்ன அர்த்தம் என்று குறுஞ்சிரிப்புடன் புருவம் உயர்த்தி கேட்டான். ம், நீங்க சரியா பாடம் நடத்தலன்னு அர்த்தம் என்றாள் அப்பாவியாக. என்ன சரியா பாடம் நடத்தலையா என்றவன் அவளை தன்னோடு இறுக்கி அணைக்க, சோ மாம்ஸ், என் இடுப்பு உடைய போகுது அவள் கத்த, ஏ கத்தாதடி என்றவன் அவள் வாயை அடைத்தான். ம் அவள் முனக, என்ன சொல்ற கேட்டுக்கொண்டே அவளின் உதடுகளுக்கு சுதந்திரம் கொடுத்தான். தனது உதட்டை தேய்த்து விட்டுக் கொண்டவள், நீங்க இப்படியே செஞ்சிட்டு இருந்தா என் உதடு வீங்கு போகுது என்று உதட்டை பிதுக்கி கீழ்கண்ணால் பார்த்தாள். அப்படி ஒன்னும் பெருசா வித்தியாசம் தெரியல என்றான் குறும்பாக. சவந்திருக்க மாதிரி இருக்கு என்று அவள் சினுங்க, என் பொண்டாட்டிக்கு லிப்ஸ்டிக் போட்டு விட்டுருக்கேன் என்று கண்களால் சிரித்தவனின் தோளில் சட்டென்று அடித்தாள். வர வர ரொம்ப அடிக்கிறனே என்றவள் கையை அவன் பிடித்துக் கொள்ள, இன்னும் எத்தனை நாளைக்கா என்று கேட்டபோது அவளின் குரல் உள்ளே சென்று விட்டது. நாளை இந்த நேரம் கிளம்பிக் கொண்டிருப்பான் என்று நினைக்கும் போதே கண்ணை கரித்துக் கொண்டு வந்தது. ஆனால் அவன் முன் அழாமல் தன்னை அடக்கிக் கொண்டாள் கீர்த்தனா. அவன் மனைவியின் முகத்தை குறு குருவென பார்க்க அவனின் பார்வை தாழாமல் தன் முகத்தை அவன் நெஞ்சில் புதைத்துக் கொண்டாள். அவள் மனநிலை புரிந்தது போல இறுக்கி அணைத்து மெல்ல விடுவித்தவன், போ போய் உன் அம்மா கிட்ட பேசிட்டு என்றவளை வெளியே அனுப்பி வைத்தான். தனது அண்மையில் அவள் இன்னும் தான் உடைந்து போவாள் என்று புரிந்தே அவன் வெளியே அனுப்ப, பெற்றவர்களுக்கு தன் வருத்தம் தெரிந்துவிடக்கூடாது என்று முகத்தை மலர்ச்சியாக வைத்துக் கொண்டு வெளியே வந்த கீர்த்தனாவை உஷ்ணமாக பார்த்து கொண்டிருந்தாள் மீனா. வீட்டின் கூடத்தில் வேறு யாரும் இல்லாமல் இருக்க மீனாவை கண்டு கொள்ளாமல் சமையலறையில் இருக்கும் அன்னையிடம் செல்லப் போனாள் கீர்த்தனா. ஏய் நில்லுடி! தன்னை தாண்டி செல்ல முயன்ற தங்கையின் கையை பிடித்து நிறுத்தினாள் மீனா. என்ன கீர்த்தனா கேட்க, ஏண்டி உனக்கு என்ன படிச்சிருக்கணும் அவ்ளோ திமிரா? என் புருஷன் அவ்வளவு தூரம் இறங்கி வந்து கேக்குறாரு, அவருக்கு பதில் கூட சொல்லாம உன் புருஷனை விட்டு பேச வைக்கிற? குரலை உயர்த்தாமல் கோபத்துடன் கேட்டாள். லூசா நீ, மாமா என்ன என்கிட்டயா கேட்டாரு? என் புருஷன் கிட்ட கேட்டா அவர்தான் பதில் சொல்ல முடியும் என்று கீர்த்தனா சொல்ல, ஆமா அந்த ஆள் பெரிய இவரு பொண்டட்டிக்கு கூஜா தூக்குறாராம். இனி எத்தனை நாளைக்கு? நாளைக்கு இந்த நேரம் உன் புருஷன் பொட்டி பொட்டிக்கு தூக்கிட்டு கிளம்பிடுவான். அதுக்கு பிறகு வீட்டுல வெட்டியா தானே தின்னுட்டு கிடக்க போற? என் புருஷன் கிட்ட வேலைக்கு போனா குறைஞ்சு போயிடுவியா என்று கேட்டவளை முறைத்தாள் கீர்த்தனா. முதல்ல என் புருஷனுக்கு மரியாதை கொடுத்து பழகு. அப்புறம் என்ன சொன்ன? வெட்டியா தின்ன போறேனா? நான் வெட்டியா திங்கிறேன் இல்ல சுமந்துட்டு திங்கிறேன், அதுல உனக்கு என்ன வந்துச்சு? நான் என்ன உன் வீட்டு சத்தையா திங்க போறேன்? யார்கிட்ட வேலை பார்க்கணும்னு எனக்கு தெரியும். வாய்க்கு வந்ததை பேசிட்டு என்கிட்ட வாங்கி கட்டிக்காத, போயிடாங்கிட்டு. கோபத்துடன் திட்டி விட்டு அங்கிருந்து செல்ல போனாள். வாழா வெட்டியா வாழ போறவளுக்கு வாய்க்கிளிய பேச்ச பாரு மீனா சொல்ல, என்ன வெடுக்கென்று திரும்பி பார்த்தாள் கீர்த்தனா. பின்ன புருஷன் கூட இல்லாம வருஷெல்லாம் தனியா வாழ போறவள வாழா வெட்டின்னு தான் சொல்ல முடியும் மீனா அலட்சியமாக சொல்ல, அக்கா அவள் தோளை அழுத்தி பிடித்து தன் கோபத்தை காட்டினாள் தங்கை. அவள் கையை தட்டி விட்ட மீனா, என்னடி ரொம்பதான் பொங்குற, உண்மைதானே? ரெண்டு நாள் புருஷன் கூட வாழ்ந்துட்டா போதுமா? அதுக்கு பிறகு உன் மாமியார் மாமனார் கூட இருந்தாலும் நீ வாழா வெட்டிதான் என்று இகழ்ச்சியாக சொன்னவளை எதிர்த்து பேசக்கூட மறந்து சிலையாகி போனாள் கீர்த்தனா. நான் கூப்பிட்டா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நிப்பாரு என் புருஷன். ஆனா உனக்கு அப்படியா? உனக்கு எதுவும்னா நாங்க தான் பாத்தாகணும். இப்ப உனக்கு கூச்ச தூக்கணும் புருஷன் எப்பவும் தூக்கிட்டு நிப்பாருன்னு நான் நினைக்கிறேன். போன்ல குடும்பம் நடத்துறதான் பொழப்பா வச்சுக்க போறாரு. அது புரியாம தலகணம் புடிச்சு போய் ஆடாத. கடைசியா ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ, எங்களை பகச்சுக்காம இருக்கிறது தான் உனக்கு நல்லது என்று மீனா பேசிக்கொண்டே போக, அதே நேரம் அறைக்குள் அவள் குழந்தை அழும் சத்தமும் கேட்க, மீனா பாப்பா அழறா பாரு, எங்க போன என்று அவளின் கணவனின் குரலும் தொடர்ந்து கேட்க விரைந்து உள்ளே சென்று விட்டாள். வலித்த மனதுடன் அதே இடத்தில் உறைந்து நின்றிருந்த கீர்த்தனா அடுத்த நொடி தனது அறைக்கு சென்றவள் படுக்கையில் படுத்திருந்த கணவனை எழுப்பி உடனே தங்கள் வீட்டிற்கு கிளம்பலாம் என்று பிடிவாதம் பிடிக்க ஆரம்பித்தாள்.